Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் மாறி இருக்கிறாரு. சூரியன், கேது மற்றும் சந்திரன் சஞ்சாரம் இருக்கு. பட் ஆனா இன்னைக்கு வந்து நமக்கு எந்த விதத்திலையும் ஒரு கிரகண பாதிப்பு வந்து கிடையாது. ஸோ நமக்கு வந்து கிரகணம் வந்து செப்டம்பர் மாசத்துல தான் வருது. பட் அதுவுமே நம்மளுடைய இந்தியால வந்து அது தெரியாது. ஸோ இந்த வருடம் நமக்கு கிரகணத்தினால ஏதாவது பாதிப்பா இல்லை அன்னைக்கு கிரகண தோஷமா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பட் இன் இன்னைக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும், அதுவும் காலையில பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் அப்போ லக்னம் வந்து சிம்ம லக்னம் வரும். ஸோ சூரியன், கேது, சந்திரன் இந்த லக்னத்துல இருக்கும் பொழுது இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் வரும். அது பின்னாடி உங்களோட ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்க வந்து பரிகாரம் பண்ணிக்கோங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ சில பேரெல்லாம் வந்து இந்த குழந்தை ட்ரீட்மெண்ட்காகலாம் போவாங்க. அப்படி ஏதாவது இன்னைக்கு மேஷராசிக்காரர்கள் அவங்க பெண்களோ ஆண்களோ குழந்தை பாக்கியத்திற்காக ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்காக போறதா இருந்தா இன்னைக்கு அதை ஒத்தி வச்சிருங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை நமக்கு அவ்வளவா சாதகமாக இல்லை. ஸோ இன்றைய நாளில் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம ஏதாவது முயற்சியெல்லாம் எடுக்கணும்னாலும் வேண்டாம். மேஷராசிக்காரர்களுக்கு வியாபாரம், தொழில் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்றாகவே இருக்கும். ஸோ மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல உயர்வும் இருக்கும். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் புதன் இருப்பதனால் லக்ஷ்மி நாராயண யோகமாக அமைகிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஸோ மூன்றாம் இடத்துல நல்ல ஒரு சுகஸ்தானமாக இருப்பதனால் வண்டி வாகனங்கள் வாங்கிறது மாத்துறது இதில் சம்பந்தப்பட்ட முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். உங்களினுடைய எண்ணங்கள் நிச்சயமாக உயர்வாகும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று பாக்கியத்தில் ராகு பகவான் இருப்பதனால் நல்ல மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் இருப்பதனால் தனஸ்தானமும் உங்களுக்கு நன்றாகவே அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். நல்ல ஒரு வெற்றியை தருவதற்கான நாளாகவே அமைகிறது.
கடகராசி அன்பர்கள், ராசியிலேயே சுக்கிரனும் புதனும் இருப்பதனால் நல்ல ஒரு மகாலட்சுமி யோகத்தை உடைய நாளாக இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இருந்தாலும் வியாபாரிகளுக்கு பணம் வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது. தனஸ்தானத்தில் சூரியன், கேது, சந்திரன் இருப்பதனால் கடகராசி அன்பர்கள் உங்கள் பொருளாதாரத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. பல நாட்களாக நீங்கள் பொருளாதார கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதோ இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதாக இருந்தால் இன்றைய நாளில் அதை செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருந்தாலும் தோல் சம்பந்தப்பட்ட வியாதி இருப்பவர்களுக்கு இன்று சற்று அது அதிகரிக்கலாம். ஸோ சோரியாசிஸ் அல்லது அலர்ஜி இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறவங்க இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்ல தன லாபங்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமையும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே மனதிற்கு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் அமையக்கூடிய நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் புதனுடன் சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருப்பதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு மகாலட்சுமி யோகம் அமையக்கூடிய நாளாக அமைகிறது. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது என்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அத்தனையிலேயும் வெற்றி அடையலாம். புதிய கடன் முயற்சிகள் மற்றும் பழைய கடன் பாக்கிகள் நீங்கள் இன்றைய நாளில் அதற்கான முடிவெடுப்பது நல்லது. வியாபாரம் செய்பவர்கள் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. நீண்ட நாளாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் மற்றும் புதிதாக திருமணமானவர்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இது இது சில மாற்றங்கள் வரக்கூடிய காலமாகவும் அமைகிறது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பது இன்று உங்களுடைய பூர்வ புண்ணிய பலங்களும் அதிகரிக்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன் புதனுடன் இருக்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்று அதை சற்று ஒத்தி வைக்கலாம்.
மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் புதனுடன் இருப்பதும் எட்டாம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் இருப்பதும் மகர ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் சில குழப்பங்கள் வந்து பின்று மறையும். ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் புதனும் இருப்பதனால் மகர ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு திருமண யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. பேச்சுவார்த்தைகளை மாலை நேரத்தில் செய்யலாம். கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு மன கவலைகள் காலை வேளையில் இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்கிடையே மனஸ்தாபங்கள் வரலாம் அல்லது கணவன் மனைவிக்கிடையே உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ஏழாம் இடத்தில் சூரியன் கேது சந்திரன் மற்றும் எட்டாம் இடத்தில் செவ்வாயும் இரண்டாம் இடத்தில் சனியும் இருப்பதனால் சதயம் நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மற்றும் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் புதனுடன் சேர்ந்திருப்பதனால் மீனராசிக்காரர்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமாக இன்று லாபகரமான நாளாக அமையும். வீடு சம்பந்தப்பட்டது மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சில மாற்றங்களை கொடுக்கும். சகோதர சகோதரிகள் மூலமாக வழக்கு விசாரணைகள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தால் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும்.